உள்ள நலத்துக்கான அக்கறைகளை நம்ம குழந்தை பருவத்திலிருந்து கொண்டு வரோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலாக மாறிட்டு வருது மென்டல் ஹெல்த். வந்து குறிப்பாக நாங்கள் இந்தியாவில் நிறைய பார்க்குறோம். பெண் குழந்தைகளில் பெண் குழந்தைகளில் நிறைய ஒரு ஒரு மன புரிதல் சரியாக இல்லாத குழந்தைகள் பள்ளியில் படு வேகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. சிறு தோல்வியை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத மனம். எனக்கு வேண்டியது, நான் கிளம்பி வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பொண்ணுக்கு ஒரு அலையன்ஸ் வந்திருக்கு. என் ஃப்ரெண்டோட பொண்ணு, அவட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு என்னம்மா சாய்ஸு, அது மாதிரி அப்பா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நீ எதாவது யோசிக்கிற? எனக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான், நான் பேசுகிறத கேட்கணும். எதுக்கு நான் வந்து I won't compromise for anything, நான் எதுக்கும் பண்ண மாட்டேன். அது என்னம்மா வாங்க போகிறதுன்னு அது நான் அப்போ தான் சொல்லுவேன். அப்படி பேச எனக்கு கொஞ்ச நேரம் அது இத்தனைக்கும் பெரிய அளவில் டாக்டர் படித்து அடுத்த பிஜிக்கு நீட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு. இன் அதை சொல்ல அது அவளுக்கு ஒரு சில புரிதல் இருக்கலாம். நான் வந்து என்னை என்னை புரிந்து கொள்ளக்கூடிய, எனக்கு வந்து எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கக்கூடிய அப்படி சொல்லணும். ஆனால் அது அப்படி சொல்லக்கூட தெரியாத ஒரு மனுஷியா இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் அப்படி ஏன் சொல்கிறேன், உனக்கு ஸ்பேஸ் வேணும்னு சொல்லு, நீ உன்னோட ப்ராக்டிஸ் உன்னோட படிப்பு அப்படி தானே சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன் அங்கிள். நான் அதை அப்படி சொல்லி நீ சொல்லும் போதே வந்து நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு அங்கே முடிஞ்சது கதை அப்படிங்கிற மாதிரி. ஸோ பல குழந்தைகளுக்கு அப்படி ஒரு சிக்கல் இருக்கு. எதையும் வந்து ஒரு எப்படி அதை தெரிவிக்கணும், ஒரு சப்மிசிவாக ஒரு விஷயத்தை பேசுறது, இதிலெல்லாம் வந்து நான் ஏன் அதுக்கு சொல்லணும், நான் ஏன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடையே சிறு வயதிலிருந்து வரக்கூடிய ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் நிறைய இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சேட்டலைட்டா வளரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால விட்டு கொடுத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிந்து கொள்ளுதல், விட்டு கொடுத்தல்ங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. வரக்கூடிய காலத்துல அவர்களுடைய உள்ள நலம் ஒரு சின்ன டிப்ரெஷனுக்குள்ளேயே இருந்து கொண்டிருப்பவங்களுக்கு ஒரு சிறு வியாதி கூட பெருசா தலை தூக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். ஸோ அப்போ குழந்தை பருவத்திலிருந்து எது சந்தோஷம், எது மகிழ்ச்சி, அங்க வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லயே நீட் கோச்சிங் சேர்த்துறாங்க. நீட் ஜேஇன்னு த்ரீ ஏ நீட்டுன்னு போட்டிருக்கான். மூணாம் கிளாஸ்லயே இது ஏ செக்ஷன் நீட்டுக்குன்னா அவன் மூணாம் கிளாஸ்ல அவன் சரிடா நீ நீட்டுக்கு இப்படியே படிச்சுட்டு இருக்கியே, நீட்டு படிச்சு அவன் மருத்துவர் ஆவானான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பா மனநோயாளி ஆயிடுவான். அப்புறம் அவன் மருத்துவனாக என்ன பண்ண போறான்? இப்படி வந்து படிச்சா நீ எதுதான் படிக்கணும், அப்பா அம்மாவனுடைய தோற்றுப்போன அத்தனை கனவுகளையும் பிள்ளைகள்கிட்ட போய் திணிக்கிறது இருக்கு இல்லையா, அது மிக மிக கொடூரமான விஷயம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன பண்றதோ அதை படிக்கக்கூடிய ஒரு மனநிலை சிறு வயதிலிருந்தே, ஆனால் அதில் மிகச்சரியான மனிதராக வரணும் அப்படிங்கிறத உருவாக்கணும். அதற்கு அந்த குழந்தைகளுக்கு அந்த வெர்டிக்கல் திங்கிங்கை தாண்டி வாசிப்பு முதலான விஷயங்கள், நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது, அவங்களுக்கான கலை சார்ந்த விஷயங்களை, கலையில தான் வந்து மனம் வந்து பக்குவப்படும். கலை சார்ந்த விஷயங்களை வந்து அதுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, அதற்கான சிறு சிறு தயாரிப்புகள், அதையெல்லாம் தாண்டி அதை ரசிக்கக்கூடிய மனம், அந்த ரசிக்கக்கூடிய மனமும் அதுக்கான தயாரிப்பும் அது பற்றிய வாசிப்பும் ஒரு மனிதனை அப்படியே பக்குவப்படுத்தி கொண்டே வரும். அது குழந்தை பருவத்திலிருந்து வந்தால் மட்டும்தான் மாறும். அதற்கு பெரியவர்களாக நாம கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும். நீ இதை பார்ட்டிசிபேட் பண்ணு, நீ இதை படிச்சுக்கோ, உனக்கு இந்த புக் வேணுமா, இதை ஒரு பெரிய சவாலா இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து அந்த குழந்தைகள் அவங்களோட எதிர்பார்ப்பும் நம்மளோட எதுவும் புரியாத ஒரு ஒரு பெரிய கேப் இடைவெளி இருக்கும்போது நாம தான் கத்துக்கணும். நிறைய நான் நிறைய பேசிட்டு இருக்கும்போது நண்பர்கள் தான், இப்போலாம் நான் ஏஐ படிச்சுட்டு இருக்கேன் சார், எம்எல் படிச்சுட்டு இருக்கேன் சார், வரும்போது விண்டோஸ்லேருந்து வந்துட்டோம், இப்போ அதெல்லாம் படிச்சாதான் இங்கே வந்து அடுத்து வர முடியும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு எப்படி நம்ம தயார்படுத்திக்கிறோமோ அதே மாதிரி அந்த பிள்ளைகள் மைண்டை தயாரிக்கிறதும் நம்ம படித்துக் கொள்ள தான் செய்யணும். அது எனக்கு தெரியாது, அவன் என்ன நினைக்கிறானே தெரியாது, அந்த பிள்ளை என்ன நினைக்கிறதே தெரியாது. நம்ம விலக விலக அவர்கள் நம்மை விட்டு விலகி கொண்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுடைய புரிதல் என்ன, அதுக்கு நம்ம எப்படி தயார்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற அந்த மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த சில விஷயங்களை கொண்டு வந்தால்தான் வருங்காலத்தில் அந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள முடியும்.